சார் வணக்கம் sir. Ranipet low budget Saravanan பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம குவாலிட்டியா வண்டி நிறைய வந்துக்குது பாருங்க. இன்னும் நிறைய வண்டி வந்துக்குது. ஒரு சந்தோஷமான விஷயம். எப்படியா? ஒரு சந்தோஷமான விஷயம். நேற்று எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ், இன்னைக்கு தொண்ணூறு பர்சன்டேஜ் ஆயிடுச்சு பாருங்க. இதுக்கெல்லாம் யாரு காரணம்? என் அன்பு செல்வங்க, என் அன்பு தெய்வங்க, என் அன்பு மக்கள் சார். உண்மையாக சொல்கிறேன் பாருங்க, எனக்கு நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறாங்க, மனசார வேணாங்க. உண்மையாக சொல்ல பாருங்க, அந்த சென்னை ரகுன்னு சொல்கிறவர், அது மாதிரி திருச்சியில் இருக்கிறவர், அது மாதிரி கோயம்புத்தூர் இருக்கிறவங்க நிறைய பேர் சார். இந்த கமெண்ட்ஸ் அந்த வார்த்தைக்கு வந்து ஒரு வார்த்தை பத்து பேர் வார்த்தைக்கு வந்து சொல்கிற வார்த்தை வந்து கனவு பளிச்சுன்றது ஆயிடுச்சு. நைன்ட்டி பர்சன்டேஜ் ஆயிடுச்சு. கிட்ட வந்தோன்னே எல்லாருக்கும் தேங்காய் உடைக்கிற மாதிரி உடைக்க போகிறோம் பாருங்க. எப்படியா தேங்காய் உடைக்கிற மாதிரி டமால் உடைக்க போகிறோம் பாருங்க. நல்ல விஷயத்துக்கு சந்தோஷமாக சொல்லணும். சந்தோஷமாக இருக்குது சார். இந்த ஒரு வாரம் ஃபுல்லாக செம சந்தோஷம் நல்லா இருக்குது பாருங்க. நச்சுருக்கு பாருங்க. ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன் பாருங்க. இந்த வீடியோ இப்போ சொல்கிறத விட இந்த மாதம் புரட்டாசி மாதம், தயவுசெய்து இந்த ஒரு மாதம் யாரும் கறியே சாப்பிடாதீங்க. கொஞ்சம் தள்ளி வைங்க ஒரு மாதம், உடம்பு ஹெல்த்தாக இருக்கும். நிறைய பேர் கோயிலுக்கு போயிட்டாங்க. இந்த வாரம் வந்து நாலு வாரம் சனிக்கிழமை வருது. காலையில் வெடிகாலம் வந்து மூணு மணிலாம் ஏந்து ஆறு மணிக்குள்ளே தரிசனம் பார்த்துருங்க. போகிறவங்க பக்கத்தில் பெருமாள் கோயில் போய் பார்த்துட்டு போயிட்டு போயிட்டு வந்துட்டு நல்லா பகவானை வேண்டிங்க. அதான் எல்லா கடவுளுக்கும் பெரிய கடவுள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெருமாள். நல்லா விட்டுறாதீங்க. வீட்டில் இருக்கிறவங்க வந்து அக்காங்கெல்லாம் சொல்கிற பாருங்க, ஒரு தழுவு பறிச்சு நாளைக்கு சனிக்கிழமை கும்பிடுங்க. இந்த நாலு வாரத்தில் உகந்த வாரம், மூணாவது வாரம் நல்ல வாரம் சூப்பராக வந்துக்குது. அதனால் கண்டிப்பாக கும்பிடுங்க எல்லாருமே. கொஞ்சம் தள்ளி வைங்க, அந்த கறி கிரி சாப்பிட்றத கொஞ்சம் தள்ளி அவாய்ட் பண்ணி வச்சுங்க. இப்போவும் சொல்கிறேன், முடிஞ்ச வரைக்கும் உங்களால் முடிஞ்சது எப்படியா பத்து பார்சல் அஞ்சு பார்சல் இல்லை மூணு பார்சல் கூட யாருனா இருந்தால் முடிஞ்ச வரைக்கும் இந்த வாரத்தில் நீங்கள் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு வாரம் பண்ணுங்கள். அடுத்த வாரத்தில் இருபத்தொன்னாந்தேதி நாளைக்கு வருது, பன்னெண்டாந்தேதி ஒன்று வருது. அடுத்த வாரத்தில் இந்த வாரம் நாலே வாரம் தான் வருது. கம்பல்சரியாக புரட்டாசி மாதம் வந்து கோயிலுக்கு போயிட்டு வாங்க, அன்னதானம் பண்ணுங்க, நல்லா இருப்போம். நினச்சது நடக்குங்க. என் அனுபவத்தில் சொல்கிறேன், செஞ்சு பாருங்க, நல்லாயிருக்கும். அட்டகாசமாக குவாலிட்டி பாருங்க, செம்ம குவாலிட்டியாக தரமான வண்டி. உள்ள செட்டுக்கிட்டலாம் இருக்குது வண்டி. எஃப்சி வந்து இருபத்தாறு பேர், ரெண்டாயிரத்தி நாலு மாடலு, ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கேட்குறாங்க. இப்போ ஃபஸ்ட்டு ரெண்டே கால் இருந்தாங்க, ஒன்று தொண்ணூறாங்க, ஒன்று தொண்ணூறு சொல்லிக்கிறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். இந்த வென்டோ பாருங்க, மூணாயிரம் ரூபா சொல்லி மூணே கால் ரூபா சொல்லி லாஸ்ட்டாக மூணு பத்து வந்துடுறாங்க. மூணு ரூபாய்க்கு தரேன் பாருங்க. பதிமூணு ரெண்டு ஓனரு குறைச்சி வந்துட்டுக்குது பாருங்க. நிறைய வண்டி வந்தது. அதே மாதிரி பாருங்க, இந்த வண்டி பாருங்க, ஃபஸ்ட்டு எண்பத்தஞ்சு சொன்னாங்க, எண்பது ரூபா சொன்னாங்க, வெறும் எழுபத்தஞ்சு ரூபாய், பத்து ரெண்டு ஓனரு டீசல். அடுத்து பாருங்க, இந்த டாடா சும்மா பாருங்க, ரெண்டாயிரத்தி ஏழு இருபத்தி ஏழு பேப்பர் கரண்ட்டு. ஃபர்ஸ்ட் வந்து ஒன்று தொண்ணூறு சொன்னாங்க, ஒன்று எழுபத்தஞ்சு சொன்னாங்க, ஒன்று அறுபத்தஞ்சு சொன்னாங்க, ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் சொல்லிட்டாங்க. தாராளமாக எடுக்கலாம். ஏழு இருபத்தி ஏழு பேப்பர் கரண்ட்டு, நாலு owner, A C power power window கிடையாது.
அடுத்து பாருங்கள், ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு லோகன், இன்ஜின் டாப்பாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து ஒன்றே முக்கால் சொன்னாங்க, ரெண்டு ரூபா சொன்னாங்க. அப்புறம் பார்த்தா ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம், ஒன்று நாற்பது சொன்னாங்க, ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் சொல்லிட்டாங்க. கெட்ட வாங்க, ஒன்று புது பண்ணி தரேன். இன்றைக்கி அதிரடி வேலை கம்மி கம்மியாக தரப்போகிறேன். இந்த சந்தோஷத்தில் பாருங்கள், கெட்ட கெட்ட நெருங்கி போச்சு. அடுத்து பாருங்கள், இந்த டாடா சுமோ வந்து ரெண்டாயிரத்தி எட்டு model, E X A C power steering power window central lock roof ஏசியோடு இருக்குது. ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் சொல்லியிருந்தேன். கெட்ட வாங்க, ஒரு ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் கொடுத்துருவேன். இந்த ஸ்கார்பியோ பாருங்க, ரெண்டாயிரத்தி நாலு மாடலு, இருபத்தி ஆறு வரையும் பேப்பர், இருபத்தொம்பது வரையும் பேப்பர் கரண்ட்டு, நாலு டயர் நல்லாயிருக்கும், சூப்பரான வண்டி சார். கஸ்டமர் ரெண்டு ரூபா சொன்னாங்க, அப்புறம் ஒன்று தொண்ணூறு ஆக்கினாங்க, ஒன்று எழுபத்தஞ்சு ஆக்கினாங்க, ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரத்துக்கு ஃபைனலாக கொடுத்துட்டு சொல்லிடுறாங்க. கெட்ட வாங்க, பண்ணி தரேன். இந்த இண்டிகோ பாருங்க, அறுபது ரூபாய்க்கு தரலாம். அட்டகாசமாக செம்ம குவாலிட்டியாக செவர்லெட் ஸ்பார்க்கு பெட்ரோல் வண்டி, நல்லா இருக்கு வண்டி. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சா சொன்னாங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு. அப்புறம் என்ன பண்ண, ஒன்று நாற்பது ஆக்கினேன், அப்புறம் ஒன்று முப்பது ஆக்கினேன். நிச்சயமாக சொல்கிற பாரு, இந்த வண்டியை யாருமே தர முடியாத ரேட்டுக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு, ஒரே ஓனரு, என் கொழுந்தா மேலே ஆணையாக சொல்கிற மாதிரி இந்த வண்டியை வெறும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு நான் தர்றேங்க. ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் யாருன்னா கொடுத்துட்டு சார், நான் தரேன் சார். நல்லா இருக்கும், இருபது மைல் இருபது வரும் மைலேஜ், செம்மையாக இருக்கும் வண்டி, விட்டுறாதீங்க. கெட்டவங்க பேசி தரேன். இந்த வண்டி பாருங்க, பதினாறு மாடலு, பதினேழு ரிஜிஸ்டரு, ரெண்டு ஓனர், எழுபத்தஞ்சாயிரம் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குது வண்டி. செம்ம குவாலிட்டியாக சார் வண்டி. அதாவது ஐ டுவெண்ட்டி டீசல் வந்து மேக்னா டைப்பு, செம்மையாக இருக்கு வண்டி. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஆறு ரூபா சொல்லி அஞ்சே முக்கால் சொன்னாங்க, அஞ்சாயிரம் வந்துடுறாங்க. அஞ்சு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் சார். அஞ்சை உடைக்கிறேன் சார், அஞ்சை உடச்சி தரேன் சார். பணத்தை கல்ல காட்டு சார். அடுத்து பாருங்க, இந்த வண்டி ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு, இருபத்தொம்போது பேப்பர் கரெக்டு, டீசல் எஸ்டிஎம்ல டீசல் செம்மையாக இருக்கு வண்டி. ஃபஸ்ட்டு பத்து ரெண்டே கால் ரூபா சொல்லி, ஒன்னாயிரம் ரூபா சொல்லி, ஒன்னே முக்கால் சொல்லி, ஒன்னே கால் சொல்லி ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். அடுத்து பாருங்க, ஐ டுவெண்ட்டியில் டீசல் ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று ரிஜிஸ்டரு, ரெண்டு ஓனரு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மூணு ரூபா சொன்னாங்க, ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சா சொன்னாங்க, ரெண்டு நாற்பத்தஞ்சு கேட்குறாங்க. கிட்ட வாங்க, ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் தரேன், சுகுரான் ரேட் தான் தரேன். கிட்ட வாங்க. டீசல் வண்டி இருபது வரும் மைலேஜ். அடுத்து பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு மான்சா. இன்றைக்கி ரெண்டாயிரம் ரூபாய் சொல்லி ஒன்று எண்பத்தஞ்சு சொன்னாங்க, ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, பணத்தை கண்ணில் காட்டுங்க, எடுத்து கொடுத்துட்றேன். இந்த வேகனர் பாருங்க, பன்னெண்டு மாடல், மூணே கால் ரூபா சொல்லியிருந்தேன், அப்புறம் மூணு ரூபாய்க்குன்னா ரெண்டு தொண்ணூறு ஆக்குறான். பன்னெண்டு, ரெண்டு ஓனர் சார், ஒரே ஓனர், சிங்கிள் ஓனர். இந்த புண்டோ பாருங்க, ஒருத்தர் அட்வான்ஸ் பண்ணிட்டு போனாங்க, அவங்களுக்கு ஃபைனல் செட் ஆகலன்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. வேணுன்றவங்க வாங்க, பணத்தோடு வாங்க, எடுத்து கொடுத்துட்றேன். கம்மி ஜாஸ்தி எடுத்து கொடுத்துறேன், வாங்க. அடுத்து பாருங்க, இந்த ஐ டென்னு பதினாலு பதினஞ்சு ரிஜிஸ்டரு, ரெண்டு ஓனரு. நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் யாருமே தர ரேட்டுக்கு வெறும் ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாங்க, ரெண்டு ஐம்பதுக்கு தரலாம். பதினாலு பதினஞ்சு யாருமே தர ரேட்டு தர தரம் பாருங்க. அடுத்து பாருங்க, இண்டிகோ பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்று இருபத்தாறு வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு, ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, பணத்தை கல்லில் காட்டுங்க, எடுத்து கொடுத்துட்றேன்.
இதை சொல்கிறதோட ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன் பா சார். காலையில் படுத்துன்னு தூங்கியிருந்தேன். நம்ம வீடியோ பா நம்ம வண்டி ஏற்ற முடியாது என்ன பண்ணால் அவர் நம்மளை சேவ் பண்ணிக்கிறது எல்லாருமே கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தம்பது பேர் சேவ் பண்ணி வச்சுட்டேன். அதில் பார்த்தாக்கா ஸ்டேட்டஸில் ஒன்று போட்டிருந்தாரு. என்னடான்னு பார்த்தாக்கா என் தங்கச்சி மேய்க்கிறாங்க அவங்க. இன்னி வரைக்கும் அந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வீட்டுக்காரர் கை காலை அமுக்கி விட்டுக்கின்னு தலைக்கு எண்ணெய் தேய்ச்சிக்கின்னு போக சொல்ல ஷூ மாட்டிக்கின்னு அந்த அளவுக்கு கண்ணு கருத்தும் பார்த்துவாங்களாம். எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் அன்பான் பாசமாக வச்சுக்கிறேன், எங்கள் வீட்டுக்காரர் நல்லா வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த ஸ்டேட்டஸில் போட்டிருந்தார். நான் எடுத்து எங்கள் வீட்டுக்காரன் மட்டும் காமிச்சேன், பாத்தியா எப்படி பார்த்துற பாரு, அவங்க பேர் என்னாமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்டுக்க குமார், குமார் எங்கே தான் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசார வாத்துறாங்க பாரு. அவங்க வீட்டுக்காரர் பேர் குமாரான். எவ்வளோ கொடுப்பணும் பாரு அவருக்கு. கை கால் அமுத்தி விடுறதுலேருந்து தலை வாரி விடுறதுலேருந்து கண்ணாடி போடுறதுலேருந்து ஷூ போடுறதுலேருமே எவ்வளோ கொடுப்பணும்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரன்னு நான் சொன்னேன். ஆமாம், நீ வருவ ஆறு மணிக்கு, ஆறு மணிக்கு இருந்து வந்து கடைக்கு ஓடிடுவ, சாயங்காலம் ஆறு மணிக்கு உனக்கு காலை அமுத்தி விட்றாங்க இரு காலை அப்படின்னு எங்கள் வீட்டுக்காரவங்க சொல்கிறாங்க. என்ன பண்ணுறது பாருங்க. இங்கத்துக்கு இப்படி இருக்குது வாழ்க்கை, அப்படி இருக்குது, அப்படி ஒரு வாழ்க்கை எல்லாருக்கும் அமைஞ்சிடாது வாழ்க்கை. உண்மையிலே சொல்கிறேங்க, எங்கள் வீட்டுக்காரங்க தங்கமானவங்க. ஏன் சொல்லிட்டா நாலு மணிலாம் நான் இங்கேருந்து போக சொல்லி எனக்கு என்ன ஒன்று கேட்பாங்க தெரியுங்களா. ரொம்ப தங்கமான குணம். எனக்கு நல்லா அமைஞ்சிக்கிறாங்க, அருமையான மனைவி, நல்லா அமைஞ்சிக்கிறாங்க. என்ன ஒன்று எங்கள் கேட்க எல்லாமே செய்வாங்க. எல்லாமே துணி அயன் பண்ணி போடுறதுலேருந்து சாப்பாடு செய்யறதுலேருந்து என்ன வேணும்னு கேட்டு செய்வாங்க வீட்டுக்காரம்மா. சும்மா சொல்லாது, சும்மா சொன்னேன். ஜாலியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. நம்ம வாழ்கிற வாழ்க்கை கொஞ்ச கால வாழ்க்கை, நல்லா வாழ்ந்துட்டு பண்ணுங்க. அடுத்து பாருங்க, ரெனால்டு பல்ஸு பார்த்துக்க செம்மையாக இருக்கா. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, ரெண்டு ஓனரு, ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்குறாங்க. வெறும் ரெண்டே கால் ரூபாய்க்கு தரலாங்க. கிட்ட வாங்க, பணத்தை கண்ணில் காட்டுங்க, கண்டிப்பாக குத்துறேன் பாருங்க. அட்டகாசமா ஸ்கார்பியோ, மாமா மச்சா சித்தப்பா பெரியப்பா வாய மச்சா எல்லாத்தையும் போட்டு செம்ம ஜம்முன்னு போகலாம் சார். இன்னைக்கு மார்க்கெட்டு பார்த்தா நாலு ரூபா நாலே கால் ரூபா போயிடுது. சீப் அண்ட் பெஸ்ட்ல பாருங்க. கஸ்டமர் இல்ல மூணு தொண்ணூறு சொன்னாங்க, மூணு எழுபத்தஞ்சு சொல்லிடுறாங்க, மூணு அறுபத்தஞ்சு சொல்ல மூணு அறுபது ரூபா தரங்க. எல்லாரும் இங்கே வரீங்க. மூணு அறுபத்தஞ்சு யாருமே தர முடியாது. செம்மையான வண்டி சார் ஸ்கார்பியோ, சரியான வண்டி, எட்டு ஒம்பது ரிஸ்ட்டு. இந்த வண்டி யாரு முறை நல்லா இருக்கு சார். நான் சொல்லுவேன் சொல்வார் மாமா மச்சா கூட மச்சிச்சு தள்ளி போங்க, சூப்பராக ஓட்டி போனா நல்லா இருக்கும். மச்சிச்சு எடுத்துமெல்லாம் எல்லாம் ஜம்முன்னு சார் ஓட்டி மாத்துக்கு. அடுத்து பாருங்க, ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு, ரெண்டு ஓனரு, செம்மையாக இருக்க வண்டி, சரியான வண்டி. ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்தி தரலாம் சார் கெஸ்ட். செம்மையாக இருக்கும் ஹோண்டா கெட்ஸு பெட்ரோல் வண்டி, நல்லா இருக்கும் வண்டி. மைலேஜ் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பதிமூணு வரும். ஒன்னே கடை சார் கிட்டவாங்க எடுத்து கொடுத்துறேன். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு, இது வந்து கம்பெனி டெமோ வண்டி சார். இது ரெண்டாயிரத்தி பத்து மாடலு, ரெண்டாயிரத்தி பாஞ்சில் ரிஜிஸ்டர் ஆயிருக்குது. அதாவது கம்பெனியில் ஓட்டி பார்க்க சொல்ல பார்த்தா ஒரே வண்டி தான் கொடுப்பாங்க. ஓட்டி பார்க்க சொல்ல அதாவது பாஞ்சு டெமோ ஆச்சு. ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு. ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்குறாங்க. கெட்ட வாங்க, ஒரு ரெண்டு முப்பது ரெண்டு முப்பத்தஞ்சு பண்ணி தரேன்.
சாக்லேட் பீட்டு பாருங்கள். நேற்று ஒரு வண்டி குத்துட்டேன், இதுக்கு போயிடுச்சு, உளுந்தூர்பேட்டைக்கு போயிடுச்சு. இது ஒரு வண்டி பாருங்க, பதினாலு பதினஞ்சு ரிஸ்ட்டு, ரெண்டே ரெண்டு ஓனரு, ஒயிட் கலர் நல்லா இருக்கா, செம்மையான வண்டி சார். இருபது வரும் மைலேஜ். சும்மானா சொல்லுவாங்க ஸ்பேர்ஸ் கிடைக்காத இந்த வண்டிலாம். சும்மா சார், ஸ்பேர் கிடைக்காத ஓடிங்குது. ஃபோனு பண்ணால் ஆயிரத்தி எட்டு பேர் பண்ணுறாங்க சார். எல்லாமே ஆர்டர் பண்ணால் வந்து கூடுது. நல்லா இருக்கும் வண்டி. உண்மையிலே இந்த வண்டிக்கு பேர் போந்தால் மைலேஜ் சார் இருபது வரும் சார் மைலேஜ். வண்டி டீசல் வண்டி நல்லா இருக்கும், விட்டுறாதீங்க. பதினாலு ரெண்டு ஓனரு. இன்றைக்கி மார்க்கெட்டு பார்த்தா ரெண்டு ரூபா ரெண்டே கால் தான் விற்றுனுக்குது. ஒன்றே முக்கால் சொல்லிக்கிறேன், ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ஃபைனலாக சொல்லிக்கிறேன். கெட்ட வாங்க, குறைச்சிடாதீங்க. நல்ல வண்டி, தரமாக இருக்கு, ஏசி பக்கா ஒர்க்கிங்கு, இருபது வரும் மைலேஜ். வந்து பாருங்க. நீ ஓட்டி தான் பாரு அப்படியே சொல்லுவேன். சரவணா நீ சொன்னது சரியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். அடுத்து பாருங்க, யாருன்னா குத்துட்டேன் சார். எப்படியா இந்த வண்டியை நான் கொடுக்குற ரேட்டு யாருன்னா குத்துட்டோம். எப்படியா இந்த வண்டி இந்த வண்டி குத்துட்டோம் பாருல. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, செம்மையான வண்டி. எப்படியா டபுள் எயிட்டி, இது எக்ஸி ஃபைவ் ஹண்ட்ரடு சார், ஆறு பேக் சார். செம்ம எப்படி திரும்ப டமால் டமா டமால் செம்ம டமால், ஆறு ஏர் பேக் சார். செம்மையாக சார் வண்டி, சரியான வண்டி சார். ஒரு சும்மா விற்கிது, ஒரு டவேரா விற்கிது. இன்னைக்கு டவேரா கேட்டால் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு கேட்டாக்கா ஆறு லட்சம் ஆறு லட்சம். ஏன் எக்ஸி எடுத்து பாரு, பந்தாவா போ சார். நல்லா ஒரு வேஷ்டி கட்டிக்கோ, வெள்ளை சட்டை போடு, செம்ம கெத்தா போ, ஜம்முன்னு இருக்கும். அப்படியே அப்படியே கலெக்டர் சல்யூட் அடிப்பாங்க சார். அது மாதிரி சார் வண்டி நல்லா இருக்கும் வண்டியை. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, ரெண்டு ஓனரு, செம்மையாக இருக்கும் வண்டி. நான் தரப்போ ரேட்டு தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு ரூபா சொன்னாங்க. அஞ்சு ரூபா போகாதான், அஞ்சு ரூபா கிடையாது, நாலு எண்பது கிடையாது, நாலு அறுபது கிடையாது, நாலு லட்சத்தி ஐம்பதாயிரத்தி நான் தரேங்க. யாருன்னா குத்துட்டு பார்க்கலாம். நாலு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு யாருமே தர ரேட்டு. பெரிய வண்டி, நல்லா இருக்க வண்டி, சூப்பராக சார் வண்டி. யார் தான் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கேப்டன் விஜயகாந்த் தெரியுங்களா, அவருடைய சொந்தக்காரது வண்டி பாருங்க. அவன் குடியாத்த கஸ்டமர் கேப்டன் விஜயகாந்த் அவங்க சொந்தக்காரது. நல்லா இருக்கும் வண்டி, சரியான வண்டி சார். ஒரு முறை இவர் இதில் வண்டி உக்காந்து போய் அந்த வண்டியில் நம்ம விஜயகாந்த் இதில் போயிருந்துக்கிறாரு. விட்டுறாதீங்க, நல்லா தங்கமான குணம், சரியான வண்டி. நாலு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு யாருமே தர முடியாது. இதுக்கோசமே நீங்கள் எடுக்கணும் வண்டி. இந்த வண்டியை விட்டுறாதீங்க. பணத்தை கல்ல காட்டு சார். எத்தனை துட்டு இல்லை மட்டும் கவலையே படாதீங்க. யாரு கையில் துட்டு இல்லை பணம் இல்லைன்னு மட்டும் கவலையே படாதீங்க. எல்லாரும் வீட்டில் பீரோ இருக்குது, பீரோ தர அந்த பீரோ தஞ்சா உள் பீரோல கை வை, அதில் கட்டு கட்ட பணம் இருக்கா. எத்தனை பட்டு வண்டி போயிட்டே சார். அடுத்து பாருங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ஒரே ஓனர். நான் தர போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்தி நான் தரேன் சார். சார் நல்லா இருக்கும் சார் வண்டி, சரியான ஒரு சின்ன ஃபேமிலிக்கு நல்லா இருக்கும். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சு, நல்ல ரேட்டு. உண்மையாக கிட்ட வாங்க, ஒரு அஞ்சு பத்து கொச்சை வாங்கி தரேன். தெளிவான பாடி, விட்டுறாதீங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு ஒரே ஓனரு, செம்மையாக இருக்கும் வண்டி. இந்த வண்டி சேல் சேல்ஸ் தான், சூப்பராக இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், ரெண்டு ஓனரு, ஒரே ஓனர் தான், ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஒரே ஓனரு. இந்த அக்காங்க தங்கச்சிங்க அந்த குழந்தைங்க ஓட்டி கற்று சூப்பராக இருக்கும். லைசன்ஸ் எடுத்து ஓட்டிக்குங்க, நல்லாயிருக்கும், அருமையாக இருக்கும். கஸ்டமர் நாற்பத்தஞ்சு ரூபா கேட்குறாங்க, கெட்ட வாங்க என்ன என்ன பைசா தரேன். அந்த வண்டி பாருங்கள், நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு ஆகும். அந்த வண்டி நாற்பத்தஞ்சு ரூபா. செம்ம ஏசி, செம்ம சில்லுன்னு சார் இந்த வண்டியில், சரியான சில்லுன்னு சார். யார் சொல்லிட்டா மொத்தம் ஓப்பனு, மொத்தமே ஓப்பன் ஏரியா, செம்ம சில்லுன்னு வரும். நல்லா சல்லு முடிக்கும் போகலாம், நல்லா இருக்கும் வண்டியை. இன்னும் ரெண்டு வண்டி டூல் வண்டிக்குது. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் வர்றீங்க நான் தர்றேங்க. ஏசி போட்டால் சில்லுன்னு இருக்க, வண்டி பார்த்தா செம்ம கும்முன்னு இருக்கும். டீசல் பெட்ரோல். அதே மாதிரி பார்த்தா இது வீடியோ பார்த்தீங்கன்னா புதுசாக வீடியோ பார்க்குறவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் லைவாக வரும். இது இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ், திருச்செந்தூர் முருகன் கார்ஸ். அதெல்லாம் விட்டுறாதீங்க. நல்ல நல்ல விஷயம் சொல்லிக்கிறேன் பாருங்க. என்றைக்கும் பெத்த தாய் தகப்பன் விட்டுறாதீங்க. அன்பாக பார்த்துங்க, பாசமாக பார்த்துங்க. கோயில் குளத்துக்கு போயிட்டு வாங்க, அன்னதானம் பண்ணுங்க, குலதெய்வத்தை வேண்டுங்க. முடிஞ்ச வரைக்கும் பெரியவங்களை மதித்து வாழ கற்றுங்க. அண்ணன் தம்பிகளை ஒற்றுமையாக இருக்க சொல்லுங்கள், ஒற்றுமையாக வாழுங்க. அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி மாமா மச்சா சித்தப்பா பெரியப்பான்னு எல்லாரும் ஒற்றுமையாக இருங்க. ஒரே நாள் இருங்க, கும்பலாக இருங்க. மறுநாள் அவங்க வீட்டுக்கு போங்க. மொத்தம் ஒன்றா சேர்த்துக்காதீங்க, தனித்தனியாக இருந்துட்டு பார்த்துட்டு ஒரே நாள் போயினே இருங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் வர்றீங்க நான் தரேங்க. டீசல் பெட்ரோல். நன்றி, வணக்கம் சார். ரெண்டு கொடு, ரெண்டு கொடு கொடு, அந்த ரெண்டு குழந்தைங்க கொடு.
கோயம்புத்தூர் கோயம்புத்தூர்
இவ குத்துட்டியா? அவங்க குத்தியா? அவங்களுக்கு குத்துட்டியா? இவன் குத்தியா சாம்பார்? அந்த அம்மா சாம்பார் சட்னி குத்தியா? இன்னும் எத்தனை இருக்குதா?
அதான் உங்களுக்கு கொடுக்கணும் ரெண்டு.
மூணு பேர் குத்துரு. அப்படியே மூணு பை வச்சு குத்துரு. அப்படியே பொட்டை குத்துரு. இவங்க குத்தியா? வண்டி வருது பார்த்து போ. சாம்பார் கொடு அந்த அம்மாவுக்கு. சரி எடுத்துக்கோ. ஒரு பார்சல் மட்டும். சரி கொடு, குத்துருவா.
என்ன ஆக முடிகிறது? ஹண்ட்ரட் பாஸ் ஆகும். ஆ
எத்துக்கு எத்துக்கு பை எத்து விடு விடு பரவாயில்ல விடு. இருட்டு அப்படியே இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும். எடுத்துக்கிடுமா எடுத்துக்கிடுமா வாமா. முன்ன வா, முன்ன முன்ன எத்துனா. தர தர. என்ன
அம்மாட்ட
இந்த
என்ன நினைச்சோ அது நடக்கணும். ஆ அன்னைக்கு நான் கிழவனாக போவேன். அந்த டைமில் எனக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாது.
இந்தாங்க இந்தாங்க சட்னிங்க.
சட்னி ரெண்டு பேருக்கு
நேற்று பைபாஸில் ஃபோட்டோ எடுத்துருந்தீங்க.
ஆ அங்கே தான் நம்மளுது கடை, ஆஃபீஸு.
பஸ்ஸில் போயிருந்தோம், அப்போ பார்த்தோம்.
ஆஃபீஸ் அங்கே தான் நம்மளுது.
காரு ஒரு நாலு பேர் இருந்தாங்க, ஃபோட்டோ எடுத்துருந்தீங்க.
ஆமாம் ஆமாம், நம்மளது ஆஃபீஸ் அங்கே.
சட்னி விடுங்க. அதான் நான் அவங்க அவங்ககிட்ட சொல்லி வந்தேன் நான்.
உங்களுக்கு சட்னியா?
அவர் ஃபோட்டோ எடுத்துருந்தார்.
மூணு நம்மளது இது எத்தனை இது?
ரெண்டு பஸ்ஸு ரெண்டு சட்னி சட்னி ரெண்டு
எங்கே போயிட்டாங்க ஆளுகாடா? எங்கே போயிட்டாங்க அந்த அம்மா?
உட்காந்துருங்க.
எல்லாம் குத்துட்டியா? எல்லாம் குத்துட்டியா?
நல்ல மாதிரி படிக்கணும். டாக்டர் ஆகணும்னு நினச்சா அந்த டாக்டரே ஆகணும்.
டாக்டர் இன்றைக்கி அங்கே கடை முடிச்சுக்குது. இன்றைக்கி தனி பாட்டில். ஆமாம்.
யாருக்குமே யாருக்குமே டீ இல்லைப்பா, டீயே கிடைக்கும்.
ஆ டீ கடை இல்லையா?
ஏழு பேர் இருக்கு, எழுபது ரூபா கொடுங்க.
துர்கா பவன் ஹோட்டலு. இங்கே வந்துட்டினாவே அப்படியே நேராக வந்தீங்கனாக்கா லெஃப்ட் சைடு ரோடு வரும். இந்த ரோடே வாங்க, அப்படியே அப்படி ரோடே வந்தீங்கனாக்கா கல்யாண் ஸ்வீட்ஸு. இதை பைபாஸ் வந்து ஏழுமலை ஸ்வீட்ஸ் வந்துடும் கரெக்டாக வந்துட்டினாக்கா இதுதான் பைபாஸ். பைபாஸ் பார்த்தினாக்கா இப்போ நீங்கள் சென்னையிலேருந்து வரீங்கனாக்கா நடந்தே அப்படி வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம முதல்ல வந்து பாரா விஜிஆர் மஹால்னு சொல்லிட்டு இது கல்யாண மண்டபம் சார். இது விஜிஆர்னு சொல்லிட்டு பாருங்க. அப்படியே நடந்தே வரல எல்லாம். மெயினாக வந்து இது வசந்தன் கோன்னு சொல்லிட்டு சொல்கிறேன் பாருங்க நான் வீடியோவில். இதான் வசந்தன் கோ பாருங்க. வசந்தன் கிட்ட காட்டு இது பாருங்க. சித்ரா காபி பார் டீ கடை. இது பார்த்தீங்கன்னா ஆர்விஎஸ் அலைன்மெண்ட் பக்கத்துலேயே திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் நம்மளுது கார் கன்சல்ட் பாருங்க. இடம் பாருங்க, அவ்வளோதான் நம்ம இடமே தான்.
திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் இடம் பாருங்க, ஈஸியாக வந்து சீரும் சார். இது எப்போனாக்கா நான் இப்போ பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா அது காட்டு. இப்போ பாருங்கள், நான் அங்கேருந்து லொக்கேஷன் போட்டு வந்தேன் பாருங்கள். இப்போ நான் சொல்ல பாருங்கள், சூப்பராக பாருங்கள். இதுதான் சார் லொக்கேஷனு. ஒன் பாருங்கள், இதுதான் நம்மளுடைய லொக்கேஷன் லொக்கேஷன் இடம். ஒவ்வொரு வீடியோலையும் நான் போடுறேன், அப்படியே லிங்க் பண்ணி போட்டு விட்றேன் போட்டு விட்றேன். நீங்கள் என்ன பண்ணுங்கள், நேரடியாக இடம் பார்த்து கண்டுபிடிச்சி வாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு, ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்கு இருக்கிற இடம் வந்துன்னா ஆற்காடு இடம் தான் இருக்குது ஆற்காடு. வாங்க, இப்போ நீங்கள் ஷாப் வீடியோ போகிறோம் பாருங்கள். நன்றி, வணக்கம் சார்.